பேரன்பு வணக்கம். ஹாய். இன்னைக்கு திருவனந்தபுரம், கேரளத்தினுடைய தலைநகர் கேபிட்டல் திருவனந்தபுரம் பக்கத்தில் கோவளம் பீச்சில் இருக்கோம். ரொம்ப அழகா இதான் ஒரு பிறை வடிவம், சி வடிவத்தில் இருக்கிற ஒரு பீச்சு. இங்கே என்னென்ன பீச் இருக்குன்னா, லைட் ஹவுஸ் பீச் இருக்கு, ஃபிஷர்மேன் பீச் இருக்கு, விழிஞ்சம் பீச் இருக்கு, பாம் பீச் இருக்கு. ரொம்ப அருமையா. விழிஞ்சம் கிராண்ட் மாஸ்க், ஒரு பெரிய மசூதி இருக்கு. விழிஞ்சம் சர்ச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு எவ்வளவு பெரிய இயேசுநாதர் சிலை இருக்கு பாருங்க. அடுத்து ராக் ஹோம் பீச் இருக்கு. அடுத்து ஃபிஷர்மேன் ஹார்பர் இருக்கு. விழிஞ்சம் போர்ட், ஒரு போர்ட் இருக்கு. லீலா பீச் இருக்கு. எலிஃபண்ட் ராக் இருக்கு. கோவளம் பீச், சமுத்ரா பீச் இருக்கு. சமுத்ரா பீச்சோட பார்க் இருக்கு. கோவளம் மாஸ்க், இவ்வளவு இங்க சிறப்பா இருக்கு. ஒரு போட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்றாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே நமக்கு ஒரு 20 மினிட்ஸ்ல வந்து சுத்தி காமிச்சிருவாங்க. அந்த போட்டுக்கு ரெண்டல் வந்து 2000 ரூபா சொல்றாங்க. இன்னொரு போட் வந்து 1000 ரூபா சொல்றாங்க. நம்ம எதுக்கு வேணாலும் போகலாம். கொஞ்சம் நம்ம நம்ம அவங்ககிட்ட பேசி முன்ன பின்ன நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் அந்த இடத்துக்கு போய்க்கலாம். ரொம்ப அருமை. அதாவது இங்கே நிறைய வெளிநாட்டுக்காரங்க வராங்க. பூரா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சன் பாத் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க அந்த சூரிய ஒளியை எடுக்கிறதுக்காக இவங்கெல்லாம் வர்றாங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி ஆயில் பாத் எடுத்து பண்றாங்க. அப்படியே உட்காந்து அழகா இந்த இந்தியாவுடைய அழகை ரசிக்கிறதுக்காகவே. இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறார் இல்லையா? கொரோனாவுக்கு முன்னாடி நிறைய வெளிநாட்டுக்காரர் நான் வந்திருக்கப்ப பார்த்தீங்கன்னா நிறைய சன்பாத் எடுப்பாங்க. இப்போ அழகா, ஏன்னா நிறைய நம்ம பாங்காங் போயிருக்கோம், பட்டையா போயிருக்கோம், எங்கெங்கோ கடற்கரைகளில் போகிற மாலத்தீவு, அந்தமான், அழகிய கடற்கரைகள், ஸ்ரீலங்கா, கொழும்பு, பென்டன்டோட்டா, எல்லா இடத்துலையும் போகும்போது இங்கே வந்து நம்ம நாட்டில் கோவா, கோவாவை விட கோவளம் அழகுன்னு சொல்லலாம். வாங்க என்ஜாய் பண்ணலாம். சிறப்பு மகிழ்ச்சி, அழகா குளிக்கலாம், போட்டிங் போகலாம், இங்கே தங்கலாம். எல்லாமே திருவனந்தபுரம் கோவளம் கொள்ளை அழகு. அடுத்து வர்க்கலா பீச் போகலாம். நன்றி.